ஹாய், இந்த வீடியோல நம்ம பூனம் சாரீஸோட ஓப்பன் பிக் தான் வந்து பார்க்க போறோம். வாங்க சாரீஸ் கலெக்ஷன்ஸ்குள்ள போலாம். இது ரொம்ப அழகான கிரீன் கலர். இதோட பல்லு பாருங்க, ரொம்ப அழகான டிசைன். அண்ட் இதோட பிளவுஸ் வந்து அழகா செல்ஃப் கலர்ல டிசைன் கொடுத்துருக்காங்க பிளவுஸ். இதுதான் வந்து ஃபுல் பாடி. ரொம்ப சாஃப்டா இருக்கும், வியர் பண்ணிட்டே இருக்கலாம். நெக்ஸ்ட் சாரிம்மா, இது வந்து ரொம்ப அழகான பிங்க் கலர். அதுல வந்து உங்களுக்கு டார்க் பிங்க் வந்து லீவ்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுதான் அந்த சாரியோட பல்லு. இது பிளவுஸ். எல்லாத்துலேயுமே பிளவுஸ்ல உங்களுக்கு செல்ஃபா வந்து டிசைன் கொடுத்துருக்கு. பாடி நீங்க ஃபர்ஸ்ட் பார்த்தது தான். நெக்ஸ்ட் சாரிம்மா, இது நல்ல பிளாக் கலர், நல்ல ஜெட் பிளாக், பிளெயின் பிளாக் தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கு பிளவுஸ் இதுல வந்து செல்ஃப் டிசைன் கிடையாது, பிளெயின் பிளாக் தான். பட் அதுல வந்து அழகா ஒயிட் கலர்ல உங்களுக்கு த்ரெட் கொடுத்துருக்காங்க பிளவுஸ்க்காக. அண்ட் இதுதான் வந்து சாரியோட பாடி. பல்லு வந்து இப்படி இருக்கும். நெக்ஸ்ட் சாரிம்மா, நீங்க இதை வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இன்ஸ்டாகிராம் இல்லை வாட்ஸ்அப் எதுல நீங்க அனுப்புனாலும் உங்களோட ஆர்டர்ஸ் வந்து பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க சிஓடி கிடையாது. ஃபர்ஸ்ட் பிளவுஸ் காமிச்சிடுறேன். இதுல வந்து கிரே கலர், நல்ல அழகான கிரே. அண்ட் இதுல வந்து செல்ஃப் டிசைன் இருக்கு. இதுதான் வந்து சாரியோட பாடி. இதுதான் சாரியோட பல்லு. இங்க வந்து தூரம் தூரமா இருக்கு, இங்க ரொம்ப கிட்ட கிட்ட இருக்கு. இதுதான் வந்து இந்த சாரியோட பல்லு. கிரே, அழகான கிரே கலர். நெக்ஸ்ட் சாரி வந்து ஆரஞ்சு கலர். அதுல வந்து மிக்சடா உங்களுக்கு வந்து பாடியில full pink and orange shade வருது. இதுல வந்து பிளவுஸ் உங்களுக்கு செல்ஃபா அழகா ஆரஞ்சு கலர்லயே வந்து செல்ஃபா கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து இந்த சாரியோட பல்லு. இதுதான் இந்த சாரியோட பல்லு. அண்ட் கார்னர்ல வந்து உங்களுக்கு பார்டர் வந்து அந்த பிளவுஸ் எப்படி வந்து செல்ஃப்ல கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஃபுல் பாடி, இந்த சாரியோட ஃபுல் பாடி. நெக்ஸ்ட் சாரி கொடுங்க. இதே டிசைன்ல இது ஆஷ் கலர், அழகா ஆஷ் ப்ளூ ரெண்டுமே மிக்ஸ் ஆகி வருது. இதுல கீழே வந்து உங்களுக்கு பார்டர் கீழேயும் சரி போத் சைடு ரெண்டு பக்கமுமே வந்து உங்களுக்கு மேலேயுமே கீழேயுமே அழகா பார்டர் வந்து பிளவுஸ் மாதிரியே வந்து கொடுத்துருக்காங்க மார்பிள் டிசைன்ல. அண்ட் இதோட பிளவுஸ் வந்து கிரே கலர் பிளவுஸ், அதே மாதிரி செல்ஃப் டிசைன் போட்டிருக்கு, செல்ஃப் டிசைன்ல இருக்கு. அண்ட் இதோட பல்லு, பல்லு எங்க ஆ இதோட பல்லு ஃபுல் பாடியுமே வந்து ஒரே சேம் தான் வருது இந்த சாரியில. ஆமா, ஃபுல் பாடியுமே வந்து ஃபுல்லாவே வந்து இந்த சாரியில சேம் தான் வருது. இதுதான் வந்து பிளவுஸ் அண்ட் பாடி நான் காமிச்சிட்டேன். நல்ல அழகான கிரேல வந்து ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து அழகான இங்கிலீஷ் கலர் மாதிரி நல்ல கிரீன்ல உங்களுக்கு லைட் ப்ரௌனிஷ் கலர் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாவே வந்து இது ஃப்ளவர்ஸ் தான். நல்ல ஆரஞ்சு ஃப்ளவர்ல இருக்கு, ஆரஞ்சு இருக்கு, ரெட் இருக்கு. பாடி ஃபர்ஸ்ட் பார்த்துருங்க. நல்ல அழகான பாடி அண்ட் இதோட பார்டருமே வந்து உங்களுக்கு பிளவுஸ் மாதிரியே வந்து கார்னர்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட பிளவுஸ், சாரி நான் இதுக்கு முன்னாடி சொன்னது சாரி தப்பா சொல்லிட்டேன். இது பிளவுஸ் மாதிரியே இந்த கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுதான் வந்து பிளவுஸ். நல்ல அழகான ஆஷ் கலர்ல உங்களுக்கு டாட் டாட்ஸா போட்டிருக்கு, குட்டி குட்டியா. நீங்க லைனிங் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும். இதுதான் வந்து இதோட பாடி அண்ட் பல்லு பாருங்க. பல்லுமே ரொம்ப சூப்பரா இருக்கு. நல்ல அழகான இங்கிலீஷ் கலர்ல, அதாவது பாஸ்ட் அதாவது பாஸ்டல் கிரீன்ன்ற மாதிரி சொல்லுவாங்க, அதுல வந்து ஆஷ் கலர் உங்களுக்கு லீஃப் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ளவர்ஸுமே வந்து ரொம்ப அட்ராக்டிவான கலர் கொடுத்துருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து ஜெட் பிளாக். இந்த சாரியில உங்களுக்கு பார்டர்ல அழகா த்ரெட் கொடுத்துருக்காங்க, த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட பாடி ஃபர்ஸ்ட் பார்த்துக்கலாம். பாடி வந்து பிளாக்ல நல்ல ரெட் கலர்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட பிளவுஸ் வந்து ரெட் கலர் கான்ட்ராஸ்டா இருக்கு. அந்த பிளவுஸ்லயுமே ரெட் கலர்ல செல்ஃப் டிசைன் அழகா கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட பல்லு வந்து இதுதான் வந்து சாரியோட பல்லு. அழகா சிம்பிளான லைன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் இங்க எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த கிரே கலர்ல அழகா ரெட் கொடுத்துருக்காங்க. இது வந்து jet black colour. And next colour வந்து அழகான பீச் கலர். இதுலயுமே வந்து பார்டர்ல த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து பாடி, இந்த சாரியோட பாடி. அழகான ஃப்ளவர்ஸ் வந்து லீஃப்ல green colour and orange red எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து பல்லு, முந்தானன்னு சொல்லுவாங்கல்ல, இதுதான் வந்து பல்லு. இதோட பிளவுஸ் அழகான பீச் கலர்ல செல்ஃப் டிசைன்ல கொடுத்துருக்காங்க.
ஸோ பாடி இன்னொரு தடவை காமிக்கிறேன். நீங்கள் இதுலேருந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் எங்களுக்கு வாட்ஸ்அப்போ இல்லை இன்ஸ்டாகிராம்லேயோ வந்து உங்களோட ஆர்டர்ஸை வந்து பிளேஸ் பண்ணலாம். இன்ஸ்டாகிராம் லிங்க் வந்து கட்டாயம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், இல்லை பயோவில் கூட இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்க போகிறது வந்து அழகான லைட் வெந்தய கலர் சொல்லுவாங்க, ஆனால் அதுலேயே ரொம்ப லைட் வெந்தய கலர், மஸ்டர்ட் சொல்லுவாங்கல்ல, ரொம்ப லைட். இதுதான் ஃபுல் பாடி. இது வந்து நிறைய பேருக்கு லைட் கலர்ஸ் பிடிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பிளவுஸ் பாருங்க, அதே மஸ்டர்ட் கலர்ல அழகா செல்ஃப் டிசைன் கொடுத்துருக்காங்க. சாரியுமே ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கிறனால நீங்க ஃபுல் டே உடுத்திருந்தாலுமே இது எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, ரொம்ப நல்லா இருக்கும். அண்ட் ஃபுல் சாரிக்குமே வந்து இதே டிசைன் தான் வருது ஃபுல்லாவே. நெக்ஸ்ட் சாரி கொடுமா. அழகான கிரே கலர். இது எல்லாமே வந்து உங்களுக்கு இங்கிலீஷ் கலர்ல வர மாதிரி தான் இருக்கும். அதாவது பாஸ்டல் கலர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வரும். பார்டர் பாருங்க, பார்டர்ல உங்களுக்கு லைட்ல மார்பிள் டிசைன்ல கொடுத்துருக்காங்க அண்ட் வித் த்ரெட் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து ஃபுல் பாடி. ஃபுல் பாடி இதுதான். பிளவுஸ் பார்க்கலாம். அழகா செல்ஃப் டிசைன்லயே பிளவுஸ் கொடுத்துருக்காங்க அதே கலர்ல. இது நீங்க லைனிங் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது ரொம்ப சூப்பரா இருக்கும். இது ஃபுல் பாடிக்கு சேம் டிசைன்ஸ் தான் வருது. ரொம்ப கம்ஃபர்டபுளான வியர். நாங்கள் ஏற்கனவே ஒரு ஒரு ஸ்லாட் வந்து போட்டுட்டோம் இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோ. அது எல்லாமே வந்து டூ ஹார்ஸ்ல வந்து ஃபுல்லாகவே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஸோ அதனால இமீடியட்டாக ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்க போகிறது நல்ல ஜெட் பிளாக், அதில் நல்ல அழகான ஃப்ளவர்ஸ் கான்ட்ராஸ்ட் கலராக கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து நீங்கள் பார்க்குறது தான் வந்து பாடி. இதுதான் பாடி. இதுக்கு வந்து உங்களுக்கு பிளவுஸ் நல்ல ரெட் கலர்ல இருக்கு, அதுவுமே செல்ஃப் டிசைன்ல இருக்கு. நீங்க அழகா வந்து இதுல லைனிங் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது ரொம்ப சூப்பரா இருக்கும். அண்ட் இந்த சாரி வந்து ஃபுல் பாடி சேம் தான், இதுக்கு தனியா பல்லு கிடையாது. ஃபுல் பாடி இதே சேம் டிசைன். நெக்ஸ்ட் நீங்க பார்க்க போறது இதுவுமே ஒரு அழகான ஆஷ் கலர் டிசைன், ரொம்ப நல்லா இருக்கு. பிரவுன் இதுல வந்து கலந்திருக்கு. இதுதான் full body. Body body design பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப அதாவது மாடர்னா நீங்க வந்து இது சிங்கிள் ஃபிளீட்ல உடுத்திட்டு போகணும் அப்படின்னா கூட இது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இதோட பிளவுஸ் வந்து சேம் ஆஷ் கலர்ல செல்ஃப் டிசைனில் கொடுத்துருக்காங்க. சிங்கிள் ஃப்ளீட்டில் இந்த மாதிரி சாரீஸ்லாம் உடுத்திட்டு நீங்கள் கல்ச்சுரல்ஸ்க்கு இல்லை காலேஜு ஆஃபீஸ் அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து இது உடுத்திட்டு போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், ட்ரெண்டியாகவுமே இருக்கும். நெக்ஸ்ட் சாரீ பார்க்கலாம். நல்ல பீச்சில் ஆரஞ்சு காம்பினேஷனில் இருக்குது. இந்த தடவை வந்து லைட் கலர்ஸுமே கொடுத்துருக்கோம், டார்க் கலர்ஸுமே கொடுத்துருக்கோம். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் இந்த சாரியோட பாடி. ஆரஞ்சு, ரெட், க்ரீன் எல்லாமே இருக்குது. ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. அண்ட் இதுதான் வந்து நல்ல ஆரஞ்சிஷான ஒரு கலரில் சன்செட் ஆரஞ்சு மாதிரி சொல்லுவாங்க. அதில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்டாக ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து ஃபுல் பாடி இதுதான். இதுக்கு பல்லு கிடையாது, ஃபுல் பாடி. நெக்ஸ்ட் இது வந்து நல்ல பாட்டில் கிரீன். ஏன்னா சில பேருக்கு வந்து இது பிளாக் மாதிரி தெரியும், இது பிளாக் இல்லை, நல்ல பாட்டில் கிரீன். அதில் குட்டி குட்டி பூ வந்து கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாகவே இதுதான் உங்களுக்கு இந்த சாரியோட பாடி. அண்ட் இதில் பிளவுஸ் பாருங்க, சேம் உங்களுக்கு அந்த சாரி கலர்லேயே அழகா செல்ஃப் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு. அண்ட் இதுக்குமே வந்து பல்லு இல்லை, ஃபுல் சாரியுமே வந்து இதுதான் வந்து உங்களுக்கு டிசைன். நெக்ஸ்ட் கலர் வந்து நல்ல அழகான எல்லோ. ஆனால் எல்லோன்றது ரொம்ப ரொம்ப லைட்டான எல்லோ, எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். அதுவும் வந்து கிரீன் காம்போல வந்திருக்கு. இந்த க இந்த கலர் காம்போ எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இதுதான் ஃபுல் பாடியோட டிசைன். இதோட பிளவுஸ் வந்து உங்களுக்கு லைட் எல்லோலே கொடுத்துருக்காங்க, செல்ஃப் டிசைனோட கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் அழகா பிளவுஸ் வந்து நீங்கள் லைனிங் வச்சு தைக்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். செல்ஃப் டிசைன்லேயே இருக்குது. இதுதான் இது ஃபுல் சாரியுமே வந்து சேம் தான் வந்து வருது. பாடியில் என்ன இருக்கோ அதுதான் வந்து ஃபுல் சாரி வருது. நெக்ஸ்ட் கொடுங்க. இது ரொம்ப அழகான ஒரு பிங்கிஷ் ஷேட். ரொம்ப வந்து நாங்கள் பார்த்து பார்த்து வந்து பிக் பண்ணியிருக்கோம் உங்களுக்காக. எல்லா ஷேடுமே வந்து ரொம்ப நல்ல லைட் கலரும் இருக்கும், டார்க் கலரும் இருக்கும். இது ஃபுல் பாடி. இது நல்ல பிங்கிஷ் ஷேட்ல உங்களுக்கு வுட் ப்ரௌன்ல வந்து உங்களுக்கு டிசைன்ஸ் வருது. அதே அழகா லைட் பிங்கிஷ்ல பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. லைனிங் வச்சு தைச்சா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபுல் பாடியுமே வந்து சேம் டிசைன் தான் வருது. நெக்ஸ்ட் சாரி கொடுமா. இது இன்னொரு ஜெட் பிளாக் கலர். அதில் எல்லோ, ரெட், கிரீன் மூணு கலர்ஸுமே வந்து காம்போவாக உங்களுக்கு வருது. ஃப்ளவர்ஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த டிசைன் ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க.
அழகா இருக்கு. ஃபுல் பாடியுமே இதுதான் உங்களுக்கு வருது. அண்ட் இதோட பிளவுஸ் பார்க்கலாம். நல்ல ஜெட் பிளாக்ல உங்களுக்கு செல்ஃப் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. நீங்க லைனிங் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம், ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுதான் வந்து ஃபுல் பாடி. இதுக்கு பல்லு கிடையாது, சேம் இதே டிசைன் ஃபுல் பாடி வருது. அண்ட் நெக்ஸ்ட் வந்து எல்லோ, கிரீன், ரெட், ஆரஞ்சு எல்லா கலருமே இதில் மிக்ஸ் பண்ணி வருது. ஆனால் கிரீன் கலர்ல த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க பார்டர்ல, ரொம்ப சூப்பராக இருக்கும். மெயினாக வந்து உங்களுக்கு லைட் வெயிட் நல்லாவே வந்து நீங்கள் ஃபுல் டே வியர் பண்ணாலுமே உங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதோட ப்ரைஸ் எல்லாம் நான் இன்னும் சொல்லலை. இதோட ப்ரைஸ் வந்து each five fifty plus shipping. இதே நீங்கள் ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங். இதுதான் வந்து இதோட பல்லு, இந்த சாரியோட பல்லு. பிளவுஸ் வந்து எல்லோல அழகா செல்ஃப் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. பாடி இதுதான், ரொம்ப அட்ராக்டிவான கலர். இது வந்து எல்லா ஏஜுமே வந்து உடுத்துற மாதிரி ரொம்ப அழகான அட்ராக்டிவான கலர். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருமே கொடுக்குறோம் அண்ட் இன்ஸ்டாகிராம் லிங்க்குமே கொடுக்குறோம். இது நல்ல பாட்டில் கிரீன். பாட்டில் கிரீன்ல உங்களுக்கு ரெட், எல்லோ, ஒயிட் எல்லாமே வந்து உங்களுக்கு சேர்ந்து வருது. இதோட பிளவுஸ் இது எல்லாமே நீங்க பாக்குறது எல்லாமே பாடி, ஃபுல் பாடி இதுதான், பல்லு கிடையாது. அண்ட் நல்ல பாட்டில் கிரீன்ல செல்ஃப் டிசைன்ல உங்களுக்கு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதுதான் ஃபுல் பாடி. இந்த வீடியோவோட லாஸ்ட் சாரி இதுதான். அழகான பீச் கலர்ல அழகா லீஃப் டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுல ப்ளூ கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் மாதிரியே வந்து இங்க குட்டியா ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து பல்லு. பல்லு வந்து கிட்ட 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 வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா டிசைன்ஸ் வந்து கொஞ்சம் நெருக்கமா இருக்கு. அண்ட் இது வந்து full body. Blouse yes ah same peach கலர்ல அழகான செல்ஃப் டிசைன் உள்ள பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்களோட ஆர்டர்ஸ் வந்து நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you so much.
அண்ட் நாங்கள் வந்து எங்களோட இன்ஸ்டாகிராமில் நிறைய வந்து kurtis, take seven for kurti, take seven kurtis for thousand hundred, centre zip kurtis, feeding, normal, அந்த மாதிரி co-ord set, night set, night suits எல்லாமே வந்து நாங்கள் போட்டிருக்கோம். ரொம்ப அஃபோர்டபுள் ரேஞ்சில் நாங்களே மேனுஃபேக்சர் பண்ணுறதுனால ரொம்ப அஃபோர்டபுள் ரேஞ்சில் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராம் செக் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டர்ஸை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து சாரீஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஸ்லாட் ரொம்பவே நல்லாவே நீங்கள் சப்போர்ட் கொடுத்தீங்க. ஸோ அதே மாதிரி இதுவும் நீங்கள் வந்து பார்த்துட்டு உங்களோட ஆர்டர்ஸை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களோட சேனல் வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். Thank you.